ஒரு ஸ்கூலுக்கு வெளியே ஒரு டீச்சரும் ஒரு ஸ்டூடெண்ட் நடந்து போயிட்டுருப்பாங்க. அப்போ அந்த ஸ்டூடெண்ட் அந்த டீச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. என்னன்னா, இது போல் நெகட்டிவான பீப்புளெல்லாம் எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டதும் அதுக்கு அந்த டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளை சுற்றி பாசிட்டிவான பீப்புள் தான் இருப்பாங்க நம்மளால வந்து சொல்ல முடியாது, நெகட்டிவ் பீப்புளும் இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணங்களை வந்து நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஆனால் அவங்களுடைய வார்த்தையும் நம்மளுடைய ஆர்வத்தையும் உயர்வையும் வந்து நம்ம எப்பயுமே வந்து குறைக்கவே விடக்கூடாது. நெகட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து நம்ம எங்கே போகலாம், அதற்கான தடை வந்து வரக்கூடிய வழிகளை வந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ளலாம். அதுபோல் நெகட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து அவங்க சொல்கிற வார்த்தையை வச்சு நம்ம தடுமாறாமல் நம்மளோட வாழ்வில் வந்து எப்படிலாம் வெற்றியை வந்து நோக்கி பயனிடலாம் அப்படின்னு அந்த டீச்சர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் கிடச்சிது, நெகட்டிவ் பீப்புளை எப்படிலாம் டீல் பண்ணுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல தாங்க நம்ம லைஃப்பும். ஒரு சைடு நெகட்டிவ் பீப்புள் இருப்பாங்க, இன்னொரு சைடு பாசிட்டிவ் பீப்புள் இருப்பாங்க. பாசிட்டிவ் பீப்புள் எப்பயுமே நம்மளை வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டும் என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம நெகட்டிவ் பீப்புளை எப்படிலாம் டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது போல் அவங்க சொல்கிற வார்த்தையை வந்து நம்மளுடைய ஆர்வத்தையும் உயர்வையும் எப்பயுமே நம்ம வந்து குறையிடவே கூடாது. Thank you for வாட்சிங். Keep supporting.